Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது பேலாறு, கர்த்தார் பேலாறு. பேலார் வந்து மாடல் 2021 மாடல். நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். அதனாலே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருக்குது. ஃபுல்லாகவே ரன் ஆகிற மாதிரி வீடியோவில் போட்டிருக்குது. ரன்னிங்லேயே நீங்கள் பார்க்கலாம், எந்த வித டவுட்டாக இருந்தாலுமே. இந்த பேலார் இருக்கிற இடம் கும்பகோணத்தில் இருக்குது. இப்போ பேலார் வாங்கணும் அப்படின்னா கஸ்டமரோட நம்பர் டைரெக்டாக நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்களன்னா டைரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டே பேசி ரேட் பேசி எடுத்துக்கலாம். பேலார் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க. பேரிங்லேருந்து எல்லாமே மாற்றி வச்சுருக்கிறாங்க. 21 மாடல் கர்த்தார் பேலாறு. பேலார் இருக்கிற இடம் நம்ம கும்பகோணத்தில் இருக்குது. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம் பாருங்கள். எல்லாமே டீட்டெயிலாக நம்ம உங்களுக்கு காட்டிடுவோம். இந்த கர்த்தார் பேலாரோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபா சொல்கிறாரு பார்ட்டி. இது நேரில் நீங்கள் போய் பேசினா முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு டைம் தான் இப்போ பேலார் போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் பேலார் போட்டதில்லை. பேலார் நம்ம நேரில் எடுத்ததில்லை வீடியோ. இது பார்ட்டியே எடுத்து நமக்கு போட்டது தான். பேலாரை நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பேலாரோட ரேட்டு 1,65,000 ரூபா. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ எடுத்து போட்டது பார்ட்டி தான், நம்ம நேரில் போய் பார்க்கல. அதனால் நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் நமக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா நம்ம நேரில் எடுக்கலை. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ரன்னிங்லேயும் பார்த்தீங்க, ஃபுல்லாக நம்ம சைடு ஃபுல்லாக எல்லாமே எடுத்து போடுறோம். பேரிங்லேருந்து பெட்டு எல்லாமே நல்லா வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. பெட்டி வேலை செஞ்சு கிளியராக தெளிவாக வச்சுருக்காங்க. பெட்டியை நேரில் போய் நீங்கள் செக் பண்ணாவே தெரியும். பேலாறு வந்து டபுள் கிளச் வண்டியில் ஓட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பேலார் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு போய் நேரில் போய் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்ரு, வாட்டர் டேங்க்கு, டிராக்டரு எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். விளம்பரம் பண்ணணுன்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நம்ம சேனல் மூலம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த பேலார் 2021 மாடல் 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. கர்த்தார் மாடல். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பேலார் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.